மாட்டுப் பொங்கல் தின சிறப்பு பட்டிமன்றம்.
உறவினர் வருகையால் நமக்கு வருவது துன்பமா இன்பமா?
இறைவன் விதித்த வரைக்கும் நம்மோடு சேர்ந்து வரக்கூடிய உறவு இந்த வாழ்க்கை துணை. மற்ற உறவு எல்லாம் தொடர்பில் இருக்கும், ஆனால் வாழ்க்கை துணை தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு உறவு.
சிங்கம் சிங்கிளா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. கூட்டத்தோட சேரும்போது தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும்.
உறவுகளுக்கு எது நிலநடுக்கம்? நாம நல்லா இருக்கிறோம். எது சுனாமி? நாம ரொம்ப நல்லா இருக்கிறது. நாம நல்லா இருக்கிறோம்னு தெரிஞ்சிட்டாலே உள்ளுக்குள்ள இருக்கிற வன்மங்களை எல்லாம் அவங்க வெடிக்க ஆரம்பிக்கும். ஆக உறவுகள் மகிழ்ச்சியாக சுற்றி பார்ப்பதற்கு கொடைக்கானல் மலைகள் அல்ல, துன்பம் தரக்கூடிய எரிமலைகள்.
வசந்த் அண்ட் கோவின் பொங்கல் சிறப்பு தள்ளுபடி விற்பனை மற்றும் தமிழக மக்கள் விரும்பும் மயில் தங்க மயில் வழங்கும் மாட்டுப் பொங்கல் தின சிறப்பு பட்டிமன்றம். Co powered by Minister White வேஷ்டிகள் மற்றும் சட்டைகள், லட்சுமி செராமிக்ஸ் எக்கச்சக்க collection ready stock, Ramraj dhoti shirts and banians, Srinika iron cookware, New Hamam எங்களின் மிகச்சிறந்த சரும பாதுகாப்பு, Sakthi Masala range of products, A R S T M T கம்பிகள், ஸ்பெஷல் பார்ட்னர் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய், ஒரு தெய்வீக அனுபவம். கோ பிரசன்டெட் பை அஞ்சால் அலுப்பு மருந்து. வரும் புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு.